ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
மகரம் அது கெட இரு குமிழ் அடைசி வாரார் சரங்கள் என நீளும். மகரம் அது கெட இரு குமிழ் அடைசி வாரார் சரங்கள் என நீளும். மதர் விழி வலை கொடு உலகினில் மனிதர் வாழ்நாள் அடங்க வருவார்த்தம். மதர் விழி வலை கொடு உலகினில் மனிதர் வாழ்நாள் அடங்க வருவார்த்தம். பகர்தரு மொழியில் மிருகமத களப பாட்டீர கும்பமிசைவாவி. பகர்தரு மொழியில் மிருகமத களப பாட்டீர கும்பமிசைவாவி. படிமனதுனது பரிபுர சரண பாதாரவிந்தம் நினையாதோ. படிமனதுனது பரிபுர சரண பாதாரவிந்தம் நினையாதோ. நகமுக சமுக நிருதரும் அடிய நானா விலங்கல் பொடியாக. நகமுக சமுக நிருதரும் அடிய நானா விலங்கல் பொடியாக. நதிபதி கதற கணை தெரியும் நாராயணன் தன் மருகோனே. நதிபதி கதற ஒரு கணை தெரியும் நாராயணன் தன் மருகோனே. அகனக கனக சிவதலம் முழுதும் ஆராம பந்தி அவை தோறும். அகனக கனக சிவதலம் முழுதும் ஆராம பந்தி அவை தோறும். அரியளி விததி முறை முறை கருதும் ஆரூர் அமர்ந்த பெருமாளே. அரியளி விததி முறை முறை கருதும் ஆரூர் அமர்ந்த பெருமாளே. படிமனதுனது பரிபுர சரண பாதாரவிந்தம் நினையாதோ. படிமனதுனது பரிபுர சரண பாதாரவிந்தம் நினையாதோ. நாராயணன் தன் மருகோனே. நாராயணன் தன் மருகோனே. ஆரூர் அமர்ந்த பெருமாளே. ஆரூர் அமர்ந்த பெருமாளே. அரியளி விததி முறை முறை கருதும் ஆரூரமர்ந்த பெருமாளே. அரியளி விததி முறை முறை கருதும் ஆரூரமர்ந்த பெருமாளே.
மகரம் அது கெட குமிழ் அடைசி ஆறார் சரங்கள் என நீளும் இரு மதர்விழி வலைகொடு உலகினில் மனிதர் வாழ்நாள் அடங்க வருவார் தம் பகர்தரு மொழியில் மிருகமத களப பாட்டீர கும்ப இசை வாவி படி மனது உனது பரிபுர சரண பாத அரவிந்தம் நினையாதோ. பொதுமகளிரின் வார்த்தைகளில் மயங்கி நிலைபெறும் எனது மனம் உனது சிலம்பணிந்த அடைக்கலஸ்தானமாகிய பாத தாமரைகளை தியானிக்காதா? கந்தபுராணத்தில் சொல்கிறார், தத்தனையங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரம் கூறிட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உன் கண் வைத்தமர்க்கு அமர்லோகம் அளிக்கும் நின் பெருமை என்று. நகமுக சமுக நிருதரும் அடிய மலைகளில் வசித்த அசுரர் கூட்டம் மாள நானா விலங்கல் பொடியாக பல மலைகள் பொடியாக நதிபதி கதற கடல் கதற ஒரு கணை தெரியும் நாராயணன் தன் மருகோனே. ஒப்பற்ற அம்பை செலுத்திய திருமாலின் மருமகனே, அகல் நக அகன்ற மலைகளுக்கு உரியவனே, கனக பொன்னிறமானவனே, சிவதலம் முழுதும் எல்லா சிவக்ஷேத்திரங்களிலும் விற்றிருக்கும் பெருமாளே, ஆராம பந்தி அவைதோறும் சோலை திரள்கள் தோறும் அரி அழி விததி முறை முறை கருதும் தவசிகளாகிய வண்டுகள் மீண்டும் மீண்டும் தியான நிலையிலே அமரும் ஆரூர் அமர்ந்த பெருமாளே, திருவாரூர் விற்றிருக்கும் பெருமாளே, எனது மனம் உனது சிலம்பணிந்த அடைக்கலஸ்தானமாகிய பாத தாமரைகளை தியானிக்காதா?
வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். மகர மதுகெட என துவங்கும் திருவாரூர் திருப்புகழ் கேட்டோம். நதிபதி கதற ஒரு கணை தெரியும் நாராயணன் தன் மருகோனே என்கின்ற வரியிலே ஸ்ரீராமரை இந்த திருப்புகழிலே குறிப்பிட்டிருக்கிறார். ராமகாவியத்தில் சீதையை தேடும் படலத்தை தொடர்வோம். தன் தந்தை தசரதனுக்கு ஈமக்கடன்களை செய்ய முடியாமல் போன ராமலட்சுமணர் தன் தந்தையை போன்ற ஜடாயு என்னும் பறவையை பெரிய தகப்பனாராக ஏற்று ஈமக்கடன்களை செய்து முடித்ததும் ராமலட்சுமணர் இருவரும் சிறிது தூரம் நடந்து சென்று ஓரிடத்திலே அன்றைய இரவை கழித்தார்கள். இரவெல்லாம் ராமனுக்கு தூக்கம் வரவில்லை. தவிக்கிறான். பின் தாகம் எடுக்கிறது. அவ்விடை எய்திய அண்ணல் ராமன் வெவ்விடை போல் இளவீரனே வீர இவ்விடை நாடினை நீர் கொணர்க என்றான். தெவ்விடை வில்லவனும் தனிச் சென்றான். உடனே தன் அண்ணனின் தாகம் தீர்க்க தண்ணீர் எடுத்து வர லட்சுமணன் புறப்படுகிறான். அப்பொழுது அயோமுகி என்னும் அரக்கி எதிர்படுகிறாள். அயோமுகி என்றால் இரும்பு போன்ற வலிமையும் கருமையும் உடைய முகத்தை உடையவள் என்பது பொருள். அந்த அரக்கி லட்சுமணனை கண்டு அவன் அழகிலே மயங்கி அவனை தூக்கிச் சென்று விடுகிறாள். அவனிடம் தான் கொண்ட மோகத்தை வெளியிடுகிறாள். தன்னை யாரும் இதுவரை தீண்டியதில்லை, இனி என்னை தழுவிக்கொள் என்கிறாள். லக்ஷ்மணன் கோபம் கொண்டு நீ இப்படி பேசினால் உன்னை கொன்று விடுவேன் என்கிறான். அயோமுகி அவனை கெஞ்சுகிறாள்.
எடுத்தனன் ஏகினன் என் முழை தன்னுள் அடைத்து இவன் வெம்மை அகற்றிய பின்னை உடற்படுமால் உடனே உறும் நன்மை திடத்து இதுவே நலன் என்று அயல் சென்றாள். உன் அங்கங்களை அறுத்து நான் சிதைக்கு முன்பாக இவ்விடம் விட்டு ஓடிவிடு என்கிறான். அயோமுகி லக்ஷ்மணனை விடாமல் துன்புறுத்தவே மயக்கம் நீங்கிய லக்ஷ்மணன் சூர்பனகையை செய்தது போலவே இவள் மூக்கையும் அறிந்து விடுகிறான். பிறகு ராமர் இருக்குமிடம் வந்தடைகிறான். லக்ஷ்மணனை காணாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த ராமர் லக்ஷ்மணனை பார்த்த பிறகு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். துளைபடு மூக்கோடு செவிதுமித்து உக வளைய இரு இதழொடு அறிந்து மாற்றிய அளவையில் பூசலிட்டு அரற்றினாள் என இளையவன் விளம்பி நின்று இருகை கூப்பினான். தொல் இருள்தனை கொலத் தொடர்கின்றாளையும் கொல்லலை நாசியை கொய்து நீக்கினாய் வல்லை நீ மனு முதல் மரபினோய் என புல்லினன் உவகையின் பொறுமை விம்முவான். அயோமுகி என்னும் அரக்கியின் மூக்கையும் செவியையும் உதடுகளையும் அறுத்து முடித்தேன். அவள் கூக்குரலிட்டாள், தப்ப விட்டேன் என்றான் லக்ஷ்மணன். உயிரை போகாமல் விட்டது உத்தமம், அதுதான் நெறி என்று அறிவித்தார் ராமர். துன்பம் நீங்கி அமைதி பெற்று வருணனை நினைத்து மந்திரம் கூறினார் ராமர். அவர் மழை நீரை தர அதனை குடித்து இருவரும் நீர் வெட்கி தணித்தனர். அந்த மலையில் மணல் பரப்பி லக்ஷ்மணன் அமைத்து கொடுத்த மரப்படுக்கையிலே ராமன் படுத்துக் கொண்டிருக்கிறார். பேரு அருந்துயரப் பேர்ந்துளோர் என வீணனும் தம்பியும் விடுவு நோக்குவார். வாருணம் நினைந்தனர் வான நீர் உண்டு தாரணி தாங்கிய கிரியில் தங்கினார் என்று கம்பர் மேற்பட்ட செய்தியை கூறுகிறார். உணவும் உறக்கமும் என்று வேதனைப்பட்டார் ராமர். சீதையின் நினைவு அவனை வாட்டுத் துயில் இழக்கச் செய்தது. பிறகு சீதையை தேடி இருவரும் விடியற் காலையிலே விரைவாய் சென்றார்கள். இந்திரன் சாபத்தால் ஒரு கந்தர்வன் ஒரு ராட்சசனாக தண்டகாரண்யத்திலே கபந்தன் என்ற பெயரிலே வாழ்ந்தான். இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடிக்க தலை உடம்புக்குள் புதைய கால்கள், கழுத்து, தலையும் மற்ற முண்டமும் நீண்ட கைகளும் வயிற்றில் ஒற்றை கண்ணும் அகண்ட வாயுடன் கூடியிருந்து அவ்வனத்தில் வாழ்கின்ற முனிவர்களுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு செய்து வந்தான். அருவருப்பான தோற்றமும் தலையும் கழுத்தும் மற்ற கால்கள் மற்றும் தலையற்ற உடலுடன் கூடிய அரக்கனாக தண்டகாரண்யத்திலே ஓரிடத்திலே தங்கி வாழ்ந்தான். இருந்த இடத்திலிருந்தே எவ்வுயிரையும் எட்டி வளைத்து பிடிக்கும் கரங்களை உடையவன் அவன். எறும்பு முதல் யானை ஈராக எல்லா உயிர்களும் அவன் கையிலே அகப்பட்டன. காட்டில் வாழும் உயிர் பிராணிகள் அனைத்தும் அஞ்சி நடுங்கின. திக்குகள் அனைத்தையும் தன் கையிலே அகப்படுத்திய நீண்ட கரங்களுக்கிடையே ராமனும் லக்ஷ்மணனும் அகப்பட்டுக் கொண்டார்கள். நம்மை பிணித்திருப்பவை மந்தரமலையை சுற்றிய வாசுகி எனும் பாம்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று லக்ஷ்மணன் கூற, இருவருமே 2 யோசனை தூரம் நெருங்கி சென்று அந்த அரக்கனை நேருக்கு நேர் சந்தித்தார்கள்.
இவனிடமிருந்து உயிர் தப்ப முடியாது என்று ராமர் முடிவு செய்து அதற்கு தன்னை ஆளாக்கிக் கொண்டார். லக்ஷ்மணனை மட்டும் தப்பித்தே செல்லும்படி வேண்டினார். சீதையை பிரிந்தேன், ஜடாயுவை இழந்தேன், கொடும்பழிக்கு உள்ளாகிவிட்டேன், இனியும் உயிர் வாழ்வது தக்கதென்று இந்த பூதத்துக்கு உணவு ஆவதுதான் உத்தமம். எந்த முகத்தை வைத்துக் கொண்டு ஜனகன் முகத்தை பார்க்க முடியும்? அயோத்திக்கு திரும்பிச் சென்றால் ஆட்சியை பிடித்து அரசால் ஆசையுடையவன் என்று பேசுவார்களே. மனைவியை காக்க திறன் இல்லாதவன் இவன், வாழ்ந்து என்ன பயன், மானம் கெட்டவன் என்று பேசுவதற்கு முன் உயிர் விட்டால் என் பழி தீரும் என்று ராமர் கூறுகிறார். லக்ஷ்மணன் அதை மறுத்து ஆறுதல் கூறுகிறான். துயரத்தில் உன்னை துவள விட்டு நான் மட்டும் எப்படி திரும்புவேன்? என் அன்னை சுமித்திரை முன்னம் முடி இறப்பை ஏற்றுக்கொள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறாள். அவள் முகத்தில் நான் எப்படி விழிக்க முடியும்? போருக்கு அஞ்சு உயிர் விட்டாய் என்று பெரும்பழி உன்னை சாராதா? இந்த பூதம் என்ன? இதைவிட அஞ்சத்துக்கு விலங்கு வந்தாலும் நம் வாழ்முன் எம்மாத்திரம்? துணிந்து எதிர்த்தால் இது செத்து முடிவது உறுதி என்று கூறிய வண்ணம் லக்ஷ்மணன் முன்னேறினான். ராமனுக்கு புதிய உற்சாகம் தோன்றியது. வெண்ணெய் முட்டும் அதன் தோள்களை வாள் கொண்டு வெட்டினர். அருவி பொழியும் மலை போல குருதி கொட்ட நின்றது. அந்த அரக்க வடிவு ஆற்றல் இழந்து செயலிழந்து ராமன் பெருமையை உணர்ந்து பலவாறு துதித்தது. அடக்கமாய் ராமனை வழிபட்டது. சீதையை காணும் சீரிய முயற்சிக்கு உதவ எண்ணியது. ராமலட்சுமணர்கள் கபந்தனின் கைகளை வெட்டி வீழ்த்தி இறந்ததால் கபந்தன் முக்தி அடைந்தான். அரக்க உருவம் நீங்கி கந்தர்வனாக மாறிற்று. இதை கம்பர் சொல்கிறார். கைகளற்று வெம்குருதியாறு ஒழுகிய கபந்தன் மெய்யின் மேற்கொடு கிழக்கு உரு பெருநதி விரவும் சையமா நெடும் தாழ் வரை தனி வரை தன்னோடு ஐயம் நீங்கிய பேரெழில் உவமையன் ஆனான். அவனை நீ யார் என்று ராமர் கேட்க, சந்த பூணலங்கள் வீர தனு எனும் நாமத்தேன் ஓர் கந்தர்ப்பன் சாபத்தாலி கடைப்படு பிறவி கண்டேன் வந்துற்றீர் மலர்கை தீண்ட முன்னுடைய வடிவம் பெற்றேன் எந்தைக்கும் ஏந்தி நீர் யான் இசைப்பது கேண்மின் என்றான். ராகவா, நான் தனுவம்சத்திலே பிறந்தவன். ஸ்தூல சிரஸ் என்னும் ஒரு முனிவரிட்டு சாபத்தால் அரக்கனாக மாறினேன். இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடித்ததால் தலை உடம்புக்குள் சொருகியது. அதனால் கவந்தனானேன். உன் கருணையினால் நல்லூரு பெற்றேன். ராமச்சந்திரமூர்த்தி, உன் திருவடிக்கு பல கோடி வணக்கம். அப்படி அவனை சபித்தவர் அஷ்டவக்ர முனிவர் என்பவர் என்று அத்தியாத்ம ராமாயணத்தில் கூறப்படுகிறது. ராமனால் வதை பெற்று சாப விமோசனம் அடைந்த கபந்தன் இன்றவனோ எப்பொருளும் எல்லை தீர் நல்லறத்தின் சான்றவனோ தேவர் தவத்தின் தனிப்பயனோ மூன்று கவடாய் முளைத்து எழுந்த மூலமோ தோன்றி அருவினையேன் சாபத்துயர் துடைத்தாய் என்று ராமனை துதி செய்வதாக கம்பர் கூறுகிறார். எம்பெருமானே, பரந்து விரிந்த இந்த உலகத்திலே நீங்கள் இருவருமே சீதையை தேடி கண்டுபிடிக்க இயலாது. துணையின்றி ஒரு பெரிய காரியத்தை முடிக்க முடியாது. இனம் இனத்துடன் சேர வேண்டும். மதங்கவனத்திலே சுக்ரீவன் என்ற வானரவீரன் இருக்கின்றான். அவன் சூரிய குமாரன். சூரிய குலத்தில் உதித்த நீயும் அவனும் ஓர் இனமாகும்.
எந்த வகையில் என்றால், உன்னுடைய மனைவியை ராவணன் கவர்ந்து கொண்டான், சுக்ரீவன் மனைவியை வாலி என்னும் அவன் சகோதரன் கவர்ந்து கொண்டான். மனைவி இழந்தவனுக்குத்தான் மனைவி இழந்த கவலை தெரியும். சுக்ரீவன் நற்குணசீலன். நீ வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு அவன் மனைவியை மீட்டுக் கொடுப்பாயாக. அவன் 70 வெள்ளம் வானரங்களுக்கு தலைவன். அவன் சீதையை தேடவும் ராவண சம்ஹாரத்திற்கும் உதவி செய்வான் என்ற வரிகளை கம்பர் வாக்கிலே பார்ப்போம். கதிரவன் சிறுவனான கனகவாழ் நிறத்தினானே எதிர் எதிர் தழுவி நட்பின் இனிது அமர்ந்து அவனின் ஈண்ட எதிர்பெறும் தோழினானை நாடுதல் விழுமிது என்றான். அதிர்கழல் வீரர் தாமும் அன்னதே அமைவது ஆனார். புனை இல்லாமல் வெள்ளத்தை கடக்க இயலாது. அதுபோல துணை இல்லாமல் நீர் உம் பகையை அடக்க முடியாது. சிவனும் போற்றத்தக்க ஆற்றல் மிக்க பூதகணங்களை ராவணன் பெற்றிருக்கிறான். அதுபோல நீங்களும் துணை பெற்று எடுத்த பணியை முடிக்க வேண்டும். அதற்கு தக்கவன் சுக்ரீவனும் அவன் வானர சேலைகளுமே ஆவார்கள் என்றான். ராமனிடம் பின்னால் வாலி பேசும் பொழுது தன்னிடம் வந்திருந்தால் தான் ராவணனை வென்று சீதை மீட்டுக் கொடுத்திருப்பேனே என்கிறார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கவந்தன் ராமனிடம் சொல்லும் பொழுது, அறநெறியில் நடந்து தீயவர் பக்கம் சாராமல் நல்லோர்களை சார்ந்து செயல்படுதலே நன்மை பயக்கும் என்று சொல்லும் பொழுதே வாலியை தவிர்க்கவும் அவன் சொன்ன கோட்பாடுகளுக்கு உட்பட்ட சுக்ரீவனை அணுகவும் என்று அவன் ஆலோசனை கொடுத்திருப்பதை நாம் கவனிக்கலாம். எனவே நீ சீதையை தேடுகின்ற முயற்சியை விடுத்து சுக்ரீவனை அடைவாயாக என்று கூறி தொழுது தன்னுடைய உறைவிடத்தைச் சேர்ந்தான் கபந்தன் எனும் தனு. முருகாசரணம். முகராமார்ப்பணமஸ்து.